பிரேம்குமார் இயக்கத்தில் நடிகர் கார்த்தி அரவிந்த்சாமி நடிப்பில் உருவான திரைப்படம் தான் மெய்யழகன். இந்த திரைப்படமானது கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆனது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூரிலிருந்து சொந்த ஊருக்கு வரும் அரவிந்த்சாமிக்கும் உள்ளூருக்கும் கார்த்திக்கும் இடையே உள்ள உறவை பழைய நினைவுடன் பேசும் படமாக இது அமைந்திருந்தது. இதனால் இந்த திரைப்படத்தின் காட்சிகளை பார்த்த ரசிகர்கள் பலரும் இந்த திரைப்படத்தை ரசித்து ஒரு சில கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் மெய்யழகன் திரைப்படம் வெற்றி படமாக ஓடியதை அடுத்து இன்னைக்கு சென்னையில் மெய்யழகன் திரைப்படத்திற்கான வெற்றி விழா மிகவும் கிராண்ட் நடந்துச்சு. மெய்யழகன் படத்தின் வெற்றி விழாவில் நடிகர் கார்த்தி, அரவிந்த்சாமி, இயக்குனர் பிரேம்குமார் மற்றும் படக்குழுவினர் பலரும் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசிய கார்த்தி அவர்கள், மெய்யழகன் படத்தை கொண்டாடிய அனைவருக்கும் நன்றி. விவாதங்கள் நிகழ்வது நல்ல கலைப்படைப்புக்கான அடையாளம். சினிமா என்பது பொழுதுபோக்கு மட்டுமல்ல, எல்லா கலை அம்சங்களையும் கொண்ட படங்கள் எப்போது ஒரு டைம் தான் வெளியாகும். மெய்யழகன் திரைப்படம் அப்படிதான். நம் சொந்தங்களை, கலாச்சாரங்களை, வரலாறுகளை மறந்து வாழ்கிறோமே என நினைப்பவர்களுக்கான கதையாக மெய்யழகன் திரைப்படம் இருந்தது. வாழ்க்கையில் கொஞ்சமாவது கஷ்டத்தை அனுபவித்தவர்களுக்கு இப்படம் என்ன சொல்ல வருகிறது என புரியும் என நம்புகிறோம். என்ன சொல்ல முயற்சித்தோமோ அதை செய்துவிட்டதாக உணர்கிறோம் என அந்த வெற்றி விழாவில் கார்த்தி அவர்கள் பேசியிருந்தார். இந்த திரைப்படத்தில் பிரேம்குமார் அவர்களே கதை எழுதிய விட அத்தான் கதாபாத்திரத்தில் நடிகர் அரவிந்த்சாமி அவர்கள் தன்னுடைய இயல்பான நடிப்பின் மூலம் எங்கேயோ கொண்டு போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திரைப்படத்தை பார்த்தா நடிகர் சூர்யா அவர்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் திரும்ப கிடைக்காது அப்படின்னு சொன்னதாகும். இந்த திரைப்படத்தை பார்த்த ஜோதிகா இந்த மாதிரி கதைகள் தொடர்ந்து நடிக்க அப்படின்ட்டு நடிகர் கார்த்தியை வாழ்த்தியதாகவும் அந்த வெற்றி விழாவில் நடிகர் கார்த்தி அவர் பேசினார். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் subscribe பண்ணுங்க.